ஸ்லாப் எல்லாமே ரீமாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. மூன்று லட்சம் ரூபாய் வரை எந்த இன்கம் டாக்ஸ் இல்ல. மூன்று லட்சத்துல இருந்து ஏழு லட்சம் ஒரு ஸ்லாப், ஏழுல இருந்து அடுத்த ஒரு ஸ்லாப். சோ ஸ்லாப் மாற்றியதன் மூலமாக மிடில் கிளாஸ் சார்ந்த நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு அவர்களுடைய பண சேமிப்பு இந்த இன்கம் டாக்ஸ் புதிய ஸ்லாப் மூலமாக நடக்கும். அதையும் மோடி அரசு நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். இரண்டாவது, மறுபடியும் உள்கட்டமைப்பு பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்ல பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு கோடி ரூபாய் நாம் இண்டிகேட் பண்ணியிருந்தோம். அதை முன்னெடுத்து இந்த பட்ஜெட் அதே பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு கோடி ரூபாய் முன்னெடுத்து சென்றிருக்கின்றார்கள். அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதை தாண்டி மிக முக்கியமானது, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு இந்த பட்ஜெட்ல மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இது இந்திய அரசியல் வரலாற்றுல முதன்முறையாக பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஒரு கோடி இளைஞர்கள் ஒரு கோடி இளைஞர்கள் இந்தியாவினுடைய டாப் கம்பெனிஸ்ல அவர்களுடைய திறன் மேம்பாடு அதை ஊக்கப்படுத்துவதற்காக ஒரு கோடி இளைஞர்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இந்தியாவினுடைய தலை சிறந்த கம்பெனில பயிற்சி பெறுவாங்க. அதற்கான திட்டத்தை அளித்திருக்கின்றார்கள். ஆயிரம் ஐடிஐ இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் ஆயிரம் ஐடிஐ அடுத்த ஐந்து ஆண்டுகள் அப்கிரேட் பண்றாங்க. குறிப்பாக நம்முடைய திறன் மேம்பாட்டிற்காக. அதையும் நாம் பாராட்ட வேண்டிய விஷயம் இது. மிக முக்கியமாக இந்த முத்ரா கடன் பத்து லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கின்றார்கள். அதுவும் முக்கியமானது. எம்எஸ்எம்இ செக்டர் அவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய அதே ஆக்கமும் ஊக்கமும் மறுபடியும் கொடுத்திருக்கின்றார்கள். அதை தாண்டி டிரான்சிட் ஓரியன்டட் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் பதினான்கு பெரிய நகரங்கள், முப்பது லட்சத்துக்கு மேல மக்கள் தொகை, அதில் சென்னை உட்பட பதினான்கு பெரிய நகரங்களுக்கு இந்த ஸ்பெஷல் பட்ஜெட்டை கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். குறிப்பாக நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உங்களுக்கு தெரியும் பி எம் ரூரல் ஆவாஸ் யோஜனா மூன்று கோடி வீடுகள் நம்முடைய இதுல சொல்லியிருக்கோம். இந்த பட்ஜெட்ல நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு Prime Minister Awas Yojana urban two point zero P M A Y U two point ஜீரோங்கிற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுல ஒரு கோடி வீடுகள் நகர பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய ஏழை சொந்தங்களுக்கு ஒரு கோடி வீடுகள் பிஎம்ஏஒய் திட்டத்துல வர இருக்கு. இதெல்லாமே சில சில விஷயங்கள். குறிப்பாக இந்த plug and play industrial park, அதாவது நூறு நகரத்துல மத்திய அரசு இண்டஸ்ட்ரியல் பார்க் அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். பிளக் அண்ட் பிளே, அதாவது எல்லா ஃபெசிலிட்டி இருக்கும், தண்ணியில இருந்து கரண்ட்ல இருந்து எல்லாம் நேரா உள்ள போய் கம்பெனி ஆரம்பிக்கலாம். அது போன்று நூறு நகரத்துல வர இருக்கு. பன்னிரண்டு இண்டஸ்ட்ரியல் பார்க் மறுபடியும் என்ஐசிடி ஸ்கீம்ல கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் சில விஷயங்கள் சில விஷயங்கள் இது குறிப்பாக இந்த பார்க் எங்க, இந்த நூறு நகரங்கள் எது, இதெல்லாம் நாளை நாளை மறுநாள் நமக்கு தெரியும். தமிழகத்தில் எத்தனை நகரம் இருக்கு எல்லாமே. சோ பொதுப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் மிகச்சிறப்பான ஒரு பட்ஜெட்டை மறுபடியும் மோடி அரசு அளித்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக அடுத்த ஐந்தாண்டு காலம் நம்முடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்கின்ற இந்த பட்ஜெட் இருக்கு.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான்
பாஜகவோட ஆதரவா இருக்கக்கூடிய மாநிலங்கள் மட்டும்தான் பல்வேறு திட்டங்கள் அறிவிப்ப அறிவிச்சிருக்கிறதாகவும் அதே போல் நிதி ஒதுக்கிறதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் தெரிவிச்சிருக்காங்க.
அமராவதியில் இருக்கக்கூடிய அமராவதியில புதிய ஒரு நகரத்தை கட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் ரொம்ப நாளாவே இருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரியும், தெலங்கானா பிரிந்த பொழுது அப்பொழுதே பிரச்சனை இருக்கக்கூடிய இரண்டு மாநிலம், புதிதாக ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய உள்கட்டமைப்புக்கு எப்பொழுதுமே மத்திய அரசு ஒரு பணம் கொடுப்பாங்க. இதற்கு முன்பு ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இதெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. நான் சொல்றது இரண்டாயிரமாவது ஆண்டுல பிரித்த பொழுது அது வந்து பல காலமாவே பிரச்சனை இருக்கு. அதனால்தான் இன்றைக்கு அமராவதியில அந்த நகர் கட்டுவதற்காக பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க, குறிப்பாக அமராவதியுடைய வளர்ச்சிக்காக. இது வந்து குறிப்பா ஆந்திர பிரதேசுக்கு அந்த இரண்டு மாநிலங்களும் பிரிக்கப்பட்ட பொழுது உள்கட்டமைப்புக்காக கொடுக்க வேண்டிய பணம் தான் நாங்க பாக்குறோம், அப்படித்தான் கொடுத்திருக்கிறாங்க. அதை தாண்டி அதை தாண்டி அண்ணா சென்னை மெட்ரோ குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை எல்லா விஷயத்திற்கும் உங்களுக்கு தெரியும், பட்ஜெட்ல தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம்.
சென்னை மெட்ரோக்கு கிடைக்கல. சென்னை மெட்ரோக்கு.
அதற்கான இதற்கு முன்பு நம்ம மெட்ரோக்கு ஃபண்ட் பண்ணிருக்கோம், பேஸ் ஒன்னுக்கெல்லாம் பண்ணிருக்கோம், புதிது கிடையாது. புதிதாக கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ வேணும்னு கேட்டிருக்கோம். கோயம்புத்தூர் மக்களும் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கேட்டிருக்காங்க. இன்னும் வருகின்ற கால பட்ஜெட்ல அதெல்லாம் நிச்சயமா வரத்தான் போகுது. நாம் பொதுப்படையாக பார்க்க வேண்டும் என்றால் தமிழகம் உள்ளிட்ட எல்லா மாநிலங்களும், நீங்க எத்த மாநிலத்தினுடைய பேர் பட்ஜெட்ல இருக்கு? சோ நாம இந்த பத்தாண்டு காலமா பாத்தீங்கன்னா மாநிலத்தினுடைய பேர் பட்ஜெட்ல இருக்காது, எங்கேயுமே இருக்காது. இன்னைக்கு நூறு நகரம்னு சொல்லியிருக்கோம். அதுல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல நகரங்கள் இருக்கத்தான் போகுது. முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட நகரங்கள் ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அவங்களுக்கு அந்த டிரான்சிட் ஓரியன்டட் டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு சொல்லியிருக்கோம். அதுல சென்னை உட்பட நகரங்கள் இருக்கத்தான் போகுது. அதனால் இன்று நாம் பொதுப்படையாக பட்ஜெட்ல இந்தியாவில் எந்த நகரத்தையும் குறிப்பிடவில்லை அமராவதியை தவிர. ஏன்னா அமராவதிக்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் புதிய ஒரு தலைநகரை உருவாக்குவதற்காக அது முதலிருந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதை மத்திய அரசு இன்று நிறைவேற்றி இருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். நாளை நாளை மறுநாள் குறிப்பாக மத்திய அரசு கிளாரிஃபை பண்ண ஆரம்பிப்பாங்க. பினான்ஸ் மினிஸ்டர் pressmeet எல்லாம் கொடுக்கும் பொழுது அது எந்தெந்த நகரம் பினான்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்து நமக்கு தெரியும், ஓ தமிழகத்துல எத்தனை நகரத்துக்கு இது கிடைத்திருக்கு அப்படின்னு. அதனால் இது எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியினுடைய வளர்ச்சியை உள்ளடக்கிக்கூடிய பட்ஜெட்டாக நாங்கள் பார்க்கின்றோம்.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான் பாஜக வந்து பட்ஜெட்டாக வெளியிட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்லுவாங்கண்ணே, இது யாரோ சீமான் அண்ணன் சொல்ற மாதிரி அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல. ஆனா அதாவது அவர்கள் கனவு உள்ளத்திலே கனவு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில இலவசம் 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 இருந்துச்சு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்ஜெட்ல வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு இருக்கு. இது இரண்டும் எப்படி ஒப்பீடு செய்ய பார்க்க முடியுங்க? நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சி. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மூன்று லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு முதல் முறையாக இந்திய அரசியல் வரலாற்று நடந்திருக்கு. அதனால காங்கிரஸ் அவர்கள் கனவு காணலாம், அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதனாலதான் கிடைச்சிருக்கு, அவங்க சொல்லல அதனாலதான் கிடைச்சிருக்குன்னு. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பத்தாண்டு காலமாக பட்ஜெட் எப்படி இருக்கோ அதனுடைய தொடர்ச்சியான பட்ஜெட் தான், தொடர்ச்சியான வளர்ச்சி பட்ஜெட். புதுசா அந்த பட்ஜெட்ல புதிதாக ஒரு பாதை என்று சொல்வதை விட பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் என்ன கொடுத்தோமோ பதினோரு லட்சம் கோடி ரூபாய் உள் மேம்படுத்தி அடுத்து கொண்டு போயிருக்கிறாங்க. அதைத்தான் நாம மேல எடுத்துட்டு போயிருக்கோம். குறிப்பா விக்ஷித் பாரத் பட்ஜெட்னா கடந்த மூன்று ஆண்டுகளாவே ஒரு கண்டினியூட்டியாக இருக்கக்கூடிய பட்ஜெட். புதுசா நம்ம டைரக்ஷன்ல மாத்தலீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நோக்கி இந்தியா நகருது, அதற்கான பட்ஜெட் தாங்க நான்.
நீட் தேர்தல் அந்த குளறுபடி பத்தி எப்படி பாக்குறீங்க?
அண்ணா குளறுபடி அண்ணா இங்க பாருங்கண்ணா, தேர்தல் வந்து இதுவரை நேத்து நம்முடைய அமைச்சர் சொன்னாங்க, ஏழு ஆண்டுகள் என்டிஏ தேர்தல் நடத்தியிருக்காங்க, இருநூத்தி நாற்பது தேர்தல் நடத்தியிருக்கிறாங்க செவன் இயர்ஸ்ல. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இருநூத்தி நாற்பது வேறு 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 வகையான தேர்தல். அதுல நீட் இருக்கும், அதுல யூஜிசி இருக்கும், அதுல சியூஇடி இருக்கும். எல்லா தேர்தலும் எல்லா டெஸ்டும் இவங்க நடத்துறாங்க. யார் நடத்துறாங்கன்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏ. இருநூத்தி நாற்பது பரீட்சையில எந்த பிரச்சனையும் இல்ல, ஏழு வருஷத்துல எந்த பிரச்சனையும் இல்ல. முதன் முதலா உச்சநீதிமன்றமே சொல்லி இருக்கிறாங்க லோக்கலைஸ்டா லீக் ஆயிருக்கு, அதற்கான எல்லா முன்ஜாக்கிரதையும் மத்திய அரசு தொடர்ந்து எடுக்கணும். என்டிஏ தலைவரை மாத்திருக்கிறாங்க, தொடர்ந்து இது போல் எங்கேயும் நடக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அரசு அதுக்கு முழுமையாக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அதை தாண்டி மறுபரீட்சை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உச்சநீதிமன்றம் விளக்கி இருக்கிறாங்க. ஒரு இடத்துல லோக்கலைஸ்டா நடந்திருக்கக்கூடிய பேப்பர் லீக்கேஜ்னு அதையும் மத்திய அரசு பார்த்துக் கொள்ளும். அது அதுபடி பார்த்தா தமிழ்நாட்டுல திமுகவுடைய ஆட்சியில எத்தனையோ முறை T N P S C group four paper leak ஆயிருக்கு, குரூப் த்ரீ லீக் ஆயிருக்கு, குரூப் டூ லீக் ஆயிருக்கு, ஏன் குரூப் ஒன்னு லீக் ஆயிருக்கு. நான் சொல்றது திமுகவுடைய கடந்த ஆட்சி காலத்துல. அதுக்காக டிஎன்பிஎஸ்சி வேண்டாம் என்று சொல்ல முடியுமாங்கன்னா, லீக் ஆன பொழுது அடுத்த வருஷம் இன்னும் பெர்ஃபெக்டா பண்ணணும், அதான் நோக்கமோ தவிர இன்னைக்கு மத்திய அரசை பொறுத்தவரை என்டிஏல என்ன ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர வேண்டுமோ பண்றோம். இப்ப நீட்டை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா, நீட்டு வந்து என்டிஏ நடத்துற பரீட்சை, நீட் நடத்தின பரீட்சையில சில இடங்கள்ல பிரச்சனை. நீதிமன்றத்தினுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு இரண்டு நாட்களுக்கு முன்பு நகரம் ரேங்க் லிஸ்ட வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு பெருமைக்குரிய விஷயம், தமிழகத்துல இந்திய அளவுல சிக்கார், கோட்டா, ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய நகரங்கள்லாம் முதன்மை இடத்துல இருக்கு. அதே முதன்மை இடத்துல தமிழக ஐந்து சதவீதம் அறுநூத்தி ஐம்பது கோட்டா இதெல்லாமே இந்திய அளவுல நகரம். அதை தாண்டி நகரம் சென்னை, சென்னையில எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, கோயம்புத்தூர், அதெல்லாம் நம்ம பத்திரிகை நண்பர்கள் நேரம் இருக்கும் பொழுது இன்டர்நெட்ல பார்த்தீங்கன்னா எல்லா நகரமும் தமிழகத்துல நீட்டுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சோ அந்த அந்த டேட்டாவை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், தமிழகத்துல குழந்தைகள் நீட்டை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். நேத்து ஒரு ஆங்கில பத்திரிகை அதை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க, இந்த ஃபுல் டேட்டாவை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க தமிழகத்தினுடைய நகரத்தின் அடிப்படையில. நகரமும் தமிழகத்துல ஒரு ஒரு நகரமும், உதாரணத்துக்கு நாமக்கல் டாப் த்ரீல இருக்கு இந்திய அளவுல. தமிழகத்தில் கூடிய கூடிய வேறு வேறு நகரங்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது மக்கள் நீட்டு தேர்வை ஒப்புக்கொண்டு விட்டார்கள். நீட்டு தேர்வை தமிழகத்தில் ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த புள்ளி விவரம் நமக்கு சொல்லுது.
நான் உங்க கூட்டணியை சேர்ந்த ராமதாஸ் மறுதேர்தல் நடத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. ராமதாஸ் நீட்டுக்கு மறுதேர்தல் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது ஒரு விஷயத்தை நாம் சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய கூட்டணிக்கும் மற்ற கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய தன்மை என்னன்னா, நீங்க எல்லாருமே சுதந்திரமா பேசலாம், எல்லோருக்கும் கருத்துரிமை இருக்கு, அவங்கவுங்க அவங்கவுங்க கருத்தை சொல்லலாம். ஆனா இதுல உச்ச நீதிமன்றமே தேர்தல் நடத்த வேண்டாம், மறு தேர்தல்னே பேசிட்டு இருக்கேன் பாருங்க, உங்களுக்கு இப்பதான் தேர்தல் சீசன் முடிஞ்சது. உச்ச நீதிமன்றமே மறுபடியும் ஒரு பரீட்சை நடத்த வேண்டாம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, ரீ எக்ஸாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு உச்ச நீதிமன்றத்தில் அபிடவிட் போட்டு போலீஸ் வந்து அபிடவிட் எடுத்தாங்க, தனித்தனியா பேப்பர் செக் பண்ணாங்க, லோக்கலைஸ்டா லீக் ஆயிருக்கு, இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் பெரும் அளவுல இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு மத்திய அரசு கட்டுப்பட்டிருக்காங்க. ஒருவேளை உச்சநீதிமன்றம் ரீடெஸ்ட் நடத்துங்கன்னு சொன்னா உச்சநீதிமன்றத்தை எதிர்த்து யார் கேள்வி கேட்க முடியும்? மத்திய அரசு நடத்தத்தான் போறாங்க. உதாரணத்துக்கு நீட் பிஜி பரீட்சை, பிஜி பரீட்சை நடப்பதற்கு முன்பு இதே என்டிஏ இதே பிரச்சனை, அதனால ரீ எக்ஸாம் வந்து இப்ப நடக்க போகுது. ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி பதினொன்னாம் தேதி நடக்க போகுதுங்களா, ஆகஸ்ட் இரண்டாவது வாரம் நடக்க போகுது. அதனால் உச்சநீதிமன்றம் முழுமையாக தலையிட்டு இதிலே முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.